மதுரை மலர் வணிக வளாகத்தில் கொரோனா தொற்று பரவல் காரணம் காட்டி பணம் கொடுக்காத கடைகளுக்கு மார்க்கெட் கமிட்டி செயலர் சீல் வைப்பதாக குற்றச்சாட்டு. மதுரையில் மலர் வணிகம் மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட், வில்லாபுரம் பூ மார்க்கெட், வளையங்குளம் பூ மார்க்கெட் என மூன்று பிரிவுகளாக செயல்பட்டு வருகிறது. அதில் மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டில் கடைகள் கிரைய அடிப்படையில் பத்திரப்பதிவு செய்து தவணை முறையில் வசூல் செய்யப்பட்டு தற்போது இவர்கள் முழு கடனையும் கட்டி சொத்து வரி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் மலர் இந்நிலையில் மலர் மொத்த வணிகர்கள் சங்க செயலாளர் முத்து செய்தியாளரிடம் கூறியதாவது: மார்க்கெட்டில் மாதாந்திர பராமரிப்பு கட்டணம் என்ற பெயரில் மார்க்கெட்டில் உள்ள பொது இடங்களை பராமரிக்க மார்க்கெட் கமிட்டி செயலாளராக அரசு தரப்பிலிருந்து டெய்சி ராணி என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தனக்கு கீழ் பணிபுரியும் நபர்களை வைத்து மலர் வணிகர்களை மிரட்டி பணம் வசூல் செய்தும் உயரதிகாரிகள் பெயர்களை சொல்லி கடைக்கு சீல் வைத்து விடுவேன் எனவும் மிரட்டுகிறார். சில கடைகளுக்கு சீலும் வைத்துள்ளார். பணியாளர்களை வைத்து அடித்து விடுவேன் என்பதும் மலர் வணிகம் செய்யும் வியாபாரிகளை மரியாதை இல்லாமல் ஒருமையிலும் பேசுகிறார். தற்போது கொரோனா தொற்று காரணமாக கோவில்கள், வழிபாட்டு தலங்கள் பூட்டப்பட்டுள்ளது. மேலும் விமான போக்குவரத்தும் சரிவர இல்லாத நிலையில் மலர் ஏற்றுமதி முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே உள்ளூர் வணிகர்களை நம்பியே விவசாயிகள் பூக்களை இங்கு கொண்டு வருகின்றனர். கொரோனா கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு அனைத்து விதிமுறைகளையும் முறையாக பின்பற்றி முகக்கவசம் அணிந்து சானிடைசர் கொண்டு கைகளை சுத்தம் செய்து உடல் பரிசோதனை மேற்கொண்டு சமூக இடைவெளியை பின்பற்றி தொழில் செய்து வருகிறோம். ஆனால் மார்க்கெட் கமிட்டி செயலாளர் டெய்சி ராணி அவர்கள் அலுவலகத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் மூலம் பணம் கேட்டு அடாவடி செய்வதுடன் பணம் தராத கடைக்காரர்களை எந்தவிதமான விளக்கமும் கேட்காமல் கடைகளுக்கு பூட்டி சீல் வைத்து செல்கின்றார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் தெரிவித்துள்ளோம். கடைகளுக்கு பூட்டி சீல் வைக்கும் அதிகாரம் எந்த சட்டத்திலும் இல்லாத நிலையில் இதுபோன்ற நடவடிக்கையால் நாங்கள் நீதிமன்றத்தை நாடி இதற்கான பரிகாரங்களை தேடி செல்ல வேண்டியது நிலை ஏற்பட்டுள்ளது என தெரிவித்தார். இதுகுறித்து மார்க்கெட் கமிட்டி டெய்சி ராணியை தொலைபேசியில் கேட்டபொழுது, வணிகர்கள் கூறும் அனைத்தும் பொய்யான குற்றச்சாட்டுகள், முறையாக மாவட்ட ஆட்சியரின் ஒப்புதலின் பெயரிலேயே நான் செயல்படுகிறேன் என்றார்.
அதாவது இப்போ நான் வந்து மறிக்குழுந்து வியாபாரம் பார்த்துக்கிருக்கேன். பத்து நாற்பது வருஷ காலமாக அந்த பழைய மார்க்கெட்டில் இருந்தே பண்ணிக்கிருக்கேன். இங்கேயும் வந்து பதினஞ்சு ஆண்டு காலமாக பண்ணிக்கிருக்கேன். தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பக்கத்துலேருந்து நம்மளுக்கு சரக்கு வரும். அடுத்து வந்து salem தாண்டி ஓமலூர் அதெல்லாம் தாண்டி மூக்கனூர், சின்ன திருப்பதி அந்த சைடில் இருந்து அந்த சைடுலேருந்து சரக்கு வரும். விவசாயிகளை நாங்கள் வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அதுகளுக்கு அட்வான்ஸுன்ற முறையில் வட்டி வாசிக்கு வாங்கி கொடுத்து அதுலேருந்து ஆறு மாதமாக காத்துக்கிருந்து அதுக்கு பின்னாடி அந்த விவசாயம் பலனுக்கு வர்றப்ப அதை நாங்கள் கொண்டு வந்து விற்று ஆள் வச்சு சம்பளம் கொடுத்து விற்று அதுக்கு பத்தஞ்சு நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய டயத்தில் வந்து இந்த கொரோனான்ற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு இந்த அம்மா வந்து எங்களை விற்க விடாமல் ஆளுகளை வச்சுக்கிட்டு விரட்டவும் இது பண்ணவும் அந்த மாதிரி பண்ணி இது பண்ணிக்கிருக்காங்க. சரி, அவங்க ரூல் படி செய்கிறாங்க, கலெக்டர் உத்தரவு கொரோனா பாதிப்பு செய்கிறாங்கன்றது எடுத்துக்கிடுவோம். அதை போய் முறையாக கேட்டோம்னா அதுக்கு உண்டான பதில் சொல்கிறதில்ல. சுத்தமாகவே விற்கக்கூடாதுன்ற மாதிரி விரட்டிக்கிட்டு இருக்காங்க. கூட்டம்ன்றது எல்லா இடமுமே இருக்கத்தான் செய்யுது, இல்லாமல் இல்லை. எல்லா இடத்துலையுமே பாருங்கள், நீங்கள் காலையில் ஒரு பதினோரு மணி அளவில் வாங்க, இந்த ஆறு கடை மட்டும் இல்லை, மார்க்கெட்டு பூராமே எல்லா இடமும் கூட்டம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இவங்க குறிப்பிட்டு வந்து இந்த மின்பகுதியில் உள்ள கடைக்காரங்க வந்து சில பேர் பண்ணுறதாக மனசில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அவங்க ஒரு பழி வாங்கக்கூடிய நோக்கத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விவசாய பொருள் கொண்டு வந்து விற்கிறவங்கள தெரியல, மார்க்கெட்டுக்கு சம்மந்தமில்லாத நபர், ஆறுன்னே தெரியாத நபர்கள் வந்து ஆயிரக்கணக்கான பேர் விற்றுட்டு கூட்டத்தை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களையும் எங்களையும் ஒன்றா நினச்சி விரட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம பேச முடியலை. பேசினா அவங்களுக்கு உள்ள கீழே இருக்கக்கூடிய ரெண்டு அதிகாரிகளை வச்சுருக்காங்க, சூப்பர்வைசர் ஒருத்தர் செல்வம்னு சொல்லி, திருமுருகன் சொல்லி. அவரெல்லாம் விவசாயத்துறையில் விவசாயிகள் வீட்டுகளில் பிறந்தாங்களா என்ன, இல்லை விவசாயத்தை பற்றி தெரியுமா என்னான்னு தெரியல. ரொம்ப ஒரு தலாலாக நிற்கிறாங்க. பேச்சுவார்த்தைகள் யாரும் அவங்கள நாடி போனோம்னா ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு கேவலமாக நாயை விரட்டின மாதிரி வராங்க ஓடுங்கன்றது, நீ என்ன சொல்லியா வந்த, உனக்கு இங்கே என்ன வேலை இருக்குன்றது, இந்த மாதிரியெல்லாம் பேசி எங்களை புண்படுத்துகிறாங்க. நாங்கள் ஏற்கனவே வட்டி வாசிக்கு வாங்கி போட்டுவிட்டு வியாபாரங்கள் இல்லாமல் வட்டி கட்ட மாட்டாமல் பல சிரமத்துகளில் இருக்கோம். அவங்களுக்கு வேணும்னா பெருசாக தெரியுது, மூடைகள் கொண்டு வந்து இறக்கி வியாபாரம் பார்க்குற பெருசாக தெரியுது. அதை வச்சு ஒரு பத்து குடும்பம் அன்றாடு பொழைக்குது. இதை வச்சு கிராமத்துகளில் நூற்றுக்கணக்கான குடும்பம் பொழைக்குது. அந்த இதெல்லாம் அவங்களுக்கு வந்து எடுத்துக்கிற மாட்டோம்ன்றாங்க. எடுத்துக்கிற மாட்டோம்னு சாட்டாக அவங்க வந்து வராங்க விற்காங்க அப்படின்றத தான் இது பண்ணுறாங்க ஒழிச்சு உண்மையிலேயே கூட்டம் கூடக்கூடாது, ஆளுகளை விரட்டுறான், அது ரைட்டு. ஒரு மூடை கூட தூக்க விடாமல் பாருங்கள், மூணு இடத்துல ரெண்டு இடத்துல கேட்டை போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. அதிகாலையில் வண்டி மூடை வந்துடும். இந்த அதிகாலையில் வரும்போது அந்த மூடை இறக்குறதுக்கும் கூட்டத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அதை இறக்க விடாமல் அந்த மாதிரி அடைச்சி வச்சுக்கிட்டு இங்கே எங்கிட்ட எந்த தகவலும் சொல்லலை.
இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட கடைசியா?
கேட்டு போனோம்னு சொன்னால் வராங்க போங்க, உங்களை ஆறு வர சொன்னால் நீங்கள் வந்தீங்கன்னா அடுத்தடுத்து மேற்கொண்டு தான் நடவடிக்கை எடுப்பான்.
இல்லை, உங்கள் சங்கங்களே நிறைய சங்கங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அந்த சங்கங்கள்.